Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, தை மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து. இன்றைய தியான வசனம் சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். தியானம். தன் தகப்பனாரின் பண்ணையிலே வேலை பார்த்து வந்த இளவயதிலுள்ள குமாரனானவன் பண்ணையிலே அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையொன்றை குறித்த நேரத்திலே செய்யாமல் போனதினாலே மந்தையிலே சில ஆடுகள் வருத்தமுற்றது. பண்ணையின் ஊழியர்கள் ஆடின் நிலைமையை பண்ணையின் எஜமானனிடத்தில் அறிவித்தார்கள். எஜமானனானவன் விரைந்து சென்று காரியத்தை விசாரித்தான். பண்ணையிலிருந்த ஊழியர்கள் மேல் அவர் கோபமடைந்தார். அந்த வேளையிலே அங்கு வந்த குமாரனானவன் பண்ணையின் ஊழியர் முன்னிலையிலே எஜமானனாகிய தன் தகப்பனானவரிடம் நடந்த சம்பவத்தில் எதையும் ஒளித்து மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி கூறினான். தனக்கும் தன் தகப்பனானவரின் உறவுக்கும் இடையில் எந்த சிறிதான காரியமும் நிற்கக்கூடாது என்ற எண்ணமுடையவனாக இருந்த அந்த குமாரனானவன் தனக்கிருந்த குமாரனுக்குரிய உரிமையையும் சலுகைகளையும் நன்கு அறிந்திருந்தும் ஊழியர்கள் முன்னிலையில் கபடாய் நடந்து கொள்ளாமல் உண்மையை கூறினான். அநேக ஆண்டுகளாக அந்த எஜமானனுக்கு ஊழியம் செய்து வந்த மூத்த ஊழியர்களும் அந்த குமாரனுடைய மாசில்லாத இருதயத்தைக் கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மேலும் அவன் தன் தகப்பனானவனை நோக்கி, நான் இனிமேல் இப்படியான குற்றங்களை செய்ய மாட்டேன் என்று உறுதியாய் கூறிக்கொண்டான். தன்னுடைய குமாரனானவன் வாலிபனாக இருக்கின்றான், இது அவனுடைய முதலாவது குற்றம் என்றும் அதனால் இது கடைசி குற்றமுமாக இருக்காது என்று அறிந்திருந்தார். ஆனாலும் அவன் தன் இருதயத்தில் சுத்தமுள்ளவனாக இருப்பதைக் கண்டு மனதிலே தன் குமாரனை குறித்து பெருமிதம் அடைந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இருதயத்திலே சுத்தமாக இருப்பது என்பது முற்றிலும் பாவமில்லாத சம்பூர்ணமான பரிசுத்த வாழ்வு என்பது பொருள் அல்ல. ஒரு விசுவாசியானவன் இந்த உலகத்திலே வாழும் வரை அவனிடத்தில் குறைகள் உண்டாகக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அதே நேரத்திலே அவன் தனக்கும் தன் தேவனாகிய கர்த்தருக்கும் இடையில் எதுவும் குறுக்கிட்டால் தன் இருதயத்திலே சுத்தமுள்ளவனாகவும் மற்றவர்கள் முன்னிலையிலே நேர்மையாய் நடந்து கொள்ளுகின்றவனாகவும் வாழ முடியும். ஜெபம் செய்வோம். சுத்த இருதயத்தை விரும்பும் தேவனே, என் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் கபடாய் ஆணையிடாமலும் இருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஐந்தாம் வசனம் வரை.